தமிழ்நாட்டில் டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முறைகேடுகள் தொடர்பான அறிக்கையை அமலாக்கத்துறை வெளியிட்டிருக்கும் நிலையில் அதில் கூறப்பட்டுள்ள முறைகேடுகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
டாஸ்மாக் மதுபான முறைகேடு தொடர்பாக தமிழகம் முழுவதும் கடந்த ஆறாம் தேதி முதல் மூன்று நாட்களாக அமலாக்க அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். சென்னையில் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் உட்பட ஏழு அலுவலகங்களில் சோதனை நடந்தது. திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான மதுபான ஆலை சென்னையில் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் உட்பட ஏழு அலுவலகங்களில் சோதனை நடந்தது. திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான மதுபான ஆலை தயாரிப்பு நிறுவனம் உட்பட மொத்தம் இருபத்தைந்து இடங்களில் அமலாக்க அதிகாரிகள் சோதனை நடத்தினர். டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்திலேயே நடந்த இந்த சோதனை தேசிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மதுவிலக்கு அமைச்சராக உள்ள செந்தில் பாலாஜி மீது பண மோசடி வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கில் அமலாக்கத்துறையால் கைதாகி ஜாமீனில் உள்ள அவரது அமைச்சர் பதவிக்கு எதிராகவும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த சூழலில் மதுபான கொள்முதல் விற்பனை முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியது பரபரப்பை கிளப்பியது. இதனிடையே ரெய்டு தொடர்பாக அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் மதுபானங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலையை காட்டிலும் கூடுதல் விலையை வசூலித்தது, டாஸ்மாக்கில் மதுபான சப்ளை ஆர்டர்களை பெற அதிகாரிகளுக்கு மதுபான நிறுவனங்கள் லஞ்சம் வழங்கியது, டாஸ்மாக்கில் பணிபுரியும் உயர்மட்ட அதிகாரிகள் டாஸ்மாக் விற்பனை கடைகளிலிருந்து லஞ்சம் வசூலித்தது என ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் பதியப்பட்ட பல்வேறு வழக்குகளின் அடிப்படையில் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் இச்சோதனை நடத்தப்பட்டதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இச்சோதனையில் பணியிட மாற்றம், பார் லைசென்ஸ், போக்குவரத்து டெண்டர் உள்ளிட்டவைகளை வழங்க லஞ்சம் பெறப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. மதுபான நிறுவனங்களிடமிருந்து லஞ்சம் வாங்கிக் கொண்டு கூடுதல் ஆர்டர்களை வழங்கியது, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை கூடுதல் விலை வசூலித்தது போன்ற பல முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி போக்குவரத்து டெண்டர் விடப்பட்டதில் பெருமளவு ஊழல் நடந்துள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது போக்குவரத்து டெண்டர் எடுக்க விண்ணப்பிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களின் கேஒய்சி தகவல்களுக்கும் அவர்கள் வழங்கிய டிமாண்ட் டிராப்டுகளில் உள்ள தகவல்களுக்கும் முரண்பாடுகள் இருப்பதாகவும், இறுதி டெண்டரில் போட்டியே இல்லாமல் தனிநபர் விண்ணப்பத்தின் பேரிலேயே டெண்டர்கள் விடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ஆண்டுதோறும் டாஸ்மாக் நிறுவனம் சுமார் பத்து கோடி அளவுக்கு போக்குவரத்து ஒப்பந்ததாரர்களுக்கு செலுத்தி வந்ததும் அமலாக்கத்துறை சோதனையின் மூலம் அம்பலமாகியுள்ளது.
G S T, PAN போன்ற எந்த ஆவணங்களும் இல்லாமல் கேஒய்சி விவரங்கள் கூட இல்லாத விண்ணப்பதாரர்களுக்கு பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி S N J, Calls, Accord, S A I F L, Siva மதுபான நிறுவனங்கள் மட்டுமின்றி Devi bottles, Crystal bottles, G L R holding போன்ற பாட்டில்களை தயாரிக்கும் நிறுவனங்களிலும் பெருமளவில் பண மோசடிகள் அரங்கேறியுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்நிறுவனங்கள் செலவுகளை உயர்த்தி இட்டுக்கட்டப்பட்ட போலி கொள்முதல்கள் மூலம் சுமார் ஆயிரம் கோடி அளவிலான கணக்கில் வராத பணம் கணக்கு காட்டப்பட்டுள்ளதாகவும், அது மட்டுமின்றி இப்படி போலியாக கணக்கு காட்டப்பட்ட பணம் பின்னர் டாஸ்மாக் நிறுவனங்களுக்கு லஞ்சமாக வழங்கப்பட்டு பெருமளவிலான ஆதாயம் தரும் ஆர்டர்களை மதுபான நிறுவனங்கள் பெற்று வந்ததாகவும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இந்த பண மோசடியில் பாட்டில் தயாரிப்பு நிறுவனங்களே பெரும் பங்கு வகிப்பதாக தெரிவித்துள்ள அமலாக்கத்துறை, இந்த முறைகேடுகள் மூலம் டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் கணக்கில் வராத பணம் புழங்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து மதுபான நிறுவனங்கள் மற்றும் டாஸ்மாக் உயரதிகாரிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளது.